யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு வந்து சேமிப்பு, சேவிங்ஸ் அப்படிங்கிறது நம்மளோட முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த விஷயம். ஏன்னா எல்லா வீடுதோறும் உண்டியல் இருக்கும். அப்பெல்லாம் ஒரு ரூபா ரெண்டு ரூபா காயின், சின்ன சின்ன பைசா கூட, கொஞ்சமா நம்ம கிட்ட பைசா இருந்தா கூட டெய்லி பிள்ளைங்க வந்து சேமிப்பாவும் அப்பெல்லாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சேர்ந்த பிறகு உடைப்போம். அதே மாதிரி கோவில்களுக்கு உண்டியல் வச்சு போடுறது, இதெல்லாம் நம்ம பாரம்பரியமான நம்மளோட பழக்க வழக்கங்கள். ஆனா இப்ப அதெல்லாம் நம்ம விட்டுட்டு இருக்கோம். அந்த மாதிரி செய்யக்கூடாது. எல்லா வீடுகள்லயும் உண்டியல் வைக்கணும். இந்த உண்டியல் அப்படிங்கிறது வீட்டோட வடமேற்கு திசையில வைக்கிறது ரொம்ப சிறப்பு. இதுல வந்து நீங்க வந்து காயின்ஸ் போடலாம், ரூபா நோட்டு போடலாம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்க வந்து இந்த தெர்மாக்கோல் வாங்கி பாக்ஸ் மாதிரி உங்க வீட்டுல குட்டி பசங்க இருந்தாங்கன்னா வளரக்கூடிய குழந்தைங்களோட கையில கொடுத்து ஒரு பாக்ஸ் மாதிரி நீங்க செஞ்சுட்டு தெர்மாக்கோல்ல செஞ்சு அந்த தெர்மாக்கோல் ப பெட்டியை வடமேற்கு திசையில ஒரு உங்களோட கபோர்டெல்லாம் இருந்துச்சுன்னா கூட அந்த கபோர்டுக்குள்ள வச்சு டெய்லி ஏதாவது ஒரு அமௌண்ட்டு நீங்க ரெகுலரா போட்டுட்டு இருக்கணும். பத்து ரூபா, இருபது ரூபா, நூறு ரூபா, உங்க கையில என்ன இருக்கோ அந்த அமௌண்ட்டை வந்து சேமிப்பு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களோட சேமிப்பு அது பேங்க்ல அக்கௌண்ட்ல இருக்கிறதாகட்டும் இல்ல உங்க கையில இருக்க எல்லாமே வளரக்கூடிய வாய்ப்பை இது உருவாக்கி கொடுக்கும். அதனால இதை நம்பிக்கையோட நீங்க எல்லாருமே வீடுதோறும் உண்டியல் வடமேற்கு திசையில, அதே மாதிரி இந்த தெர்மாக்கோல்ல பாக்ஸ் வச்சு ரூபா நோட்டுகளையும் அதுக்குள்ள போட்டு வைக்கலாம். இதெல்லாம் ரெகுலரா நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு சேமிப்பு அப்படிங்கிறது உயரும், தேவையில்லாத செலவுகள் குறையும், மருத்துவ செலவாயிட்டு இருக்குன்னா அதுவும் குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.